அன்பான வணக்கம். இன்றைய வகுப்பு இலக்கண வகுப்பு. கொஞ்சம் கவனமாக கவனிங்க. வாங்க பாடத்துக்குள்ள போகலாம். மயங்கொலிகள். மனம் மனம் இரண்டும் ஒரு எழுத்து அல்ல. இது டன்னகரம், இது ரன்னகரம். டன்னகரம் என்றால் டாவுக்கு பக்கத்தில் வருகின்றன, ரன்னகரம் என்றால் ராவுக்கு பக்கத்தில் வருகின்றன. இரண்டு சொற்களை நம்ம கவனிக்கிறப்ப ஒரே மாதிரியே இருக்கும், ஆனா பொருள் வேறுபாடு உண்டு. சரிங்களா? மயங்கொலிகள் அதான் சொல்றாங்க. ந ந ந, அது மாதிரி ல ல ல, ர ர. அப்ப இது வந்து எட்டுமே மயங்கொலி எழுத்துக்கள். மொத்தம் 8 எழுத்துக்கள் மயங்கொலி எழுத்துக்கள். இங்க பாருங்க, அது 3 நகரத்தையும் சொல்றாங்க. ந ந ஞ. நாக்க ஒட்டி சொல்லணும். இந்த நகரம் சொல்லும் போது நாக்க ஒட்டி இதையும் மேலெண்ணத்தோட போய் இது பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற சொல்லணும். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதியை தொடுவதால் தான் நகரம் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நகரம் நாக்கோட நுனி வந்து மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதி, ந முன்பகுதியை சொல்லும். அந்த நகரம் நடுப்பகுதி, இது முன்பகுதி. இது நாவின் நுனி மேல்வாய்ப்பலோட அடிப்பகுதி. அப்ப நடுப்பகுதி, முன்பகுதி, அடிப்பகுதி. இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இனெழுத்துக்களை கொண்டு நகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம், நகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம், ரகரத்தை அடுத்து வரும் ரன்னகரம். 3 நகரத்தையும் பார்த்தோம். சரிங்களா? அடுத்து வந்து லகரம். ல ல ல 3. நாவின் இரு பக்கங்கள் மேல் பக்கங்கள் அடியை தொடுவதனால் லா, இரு பக்கமே தொடும் லா அப்படின்னு தொடும். இது வந்து பொது லகரம் அப்படின்னு சொல்லுவோம். அன்னத்தோட நடுப்பகுதியை தொடும் ல. இது வந்து ல சிறப்பு லகரம். தமிழுக்கே ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு எழுத்து அப்படின்னா லகரம் தான். அது அழகா நம்ம உச்சரிப்புல தான் இருக்கு. பழம் அப்படின்னு சொல்லக்கூடாது, பழம் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகாரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். தமிழுக்கே சிறப்பானது சொன்ன மாதிரி இருக்கு. பொருள் வேறுபாடு. விலை பொருளின் மதிப்பு, விலை உண்டாக்கும் உண்டாக்கு, விலைனா விருப்பம். இலை செடியோட இலை, இலைனா மெலிந்து போதல், இலை அப்படின்னா நூலோட இலை. அடுத்து ரகரம் பாருங்க. ரா மேலெண்ணத்தின் முதல் பகுத்தோடு ரா சாதாரணமா சொல்லலாம். இது பெரிய ரகரம் வந்து அன்னத்தோட மையப்பகுதி ரா, மையப்பகுதியை உரசிட்டு வரும். நீங்க சொல்லி பார்த்துட்டு நீங்க அதை எழுதிக்கலாம். பொருள் வேறுபாடு. ஏரினா குளம், இதை ஏரினா மேலே ஏரி. கூரை வீட்டோட கூரை, கூரைனா புடவை அப்படின்னு சொல்றோம். ஓகே, நன்றி.